இதில் முக்கியமாக வந்து வில்வத்தை சந்தனத்தில், நல்ல ஒரிஜினல் சந்தனத்தில், நடக்குமான்னு கேட்காதீங்க, ஒரிஜினல் சந்தனம் நினச்சி அதை வச்சதுனால வந்து நல்ல ஒரு சுமங்கலிகள் வீட்டுக்கு வர வச்சு அவங்கள ஒரு மதித்து அவங்களுக்கு குங்குமம் கொடுத்து மஞ்சள் கொடுத்து, அப்புறம் வந்து ஏலக்காய், சுத்தமான பன்னீர், இல்லைன்னா வெறும் தண்ணீர், விளாமிச்சை வேர், வெட்டி வேர், எனக்கு வரலைங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குது. ஆனால் அதை வைக்கிறவங்க ரொம்ப விசேஷமான பலன்களையும் பல கர்மாக்கள் போய் மிக நல்ல முறையில் அவங்க வாழ்க்கை வருஷா வருஷம் செழிப்பாக அமைகிறதுக்கும். வணக்கம் நேயர்களே. திருச்சிற்றம்பலம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரயம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. இன்றைக்கி வந்து நவராத்திரி பற்றி ஒரு பதிவு. நவராத்திரி பூஜைகள் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு சிம்பிளான வழிபாட்டு முறைகள் தான் நம்ம எப்போவுமே அதான் சொல்லுவோம், எல்லாரும் செய்கிற மாதிரி. நிறையா பேர் வந்து வழமாக பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அது தெரியும். அதாவது கொலு வைக்கிறவங்களுக்கு வந்து எப்படி வைக்கணுங்கிறது நல்லாவே தெரியும். அவங்க கொலு வளமாக வைப்பாங்க. ஒவ்வொரு ஆண்டுமே யாராவது சிலர் புதுசாக கொலு வைக்க ஆரம்பிப்பாங்க. இந்த கொலு வைக்கிறத மட்டும் உங்களுடைய முன்னோர்கள், அது முன்னோர்கள்னால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, முன்னோர்கள்னு சொல்லக்கூடாது, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அவங்கக்கிட்டேயோ, இல்லை உங்களுக்கு நீங்கள் குருவாக பாவிக்கக்கூடிய யாராவது ஒருத்தர்கிட்டையோ, அல்லது வந்து உங்கள் ஆலயங்களில் இருக்கக்கூடிய மூத்த ஒரு வாத்தியார்கள்ட்டையோ போயிட்டு நான் வைக்கலாமா என்ன ஏதுன்னு விவரம் கேட்டு, இல்லை ஒரு பிரசன்னம் கிருஷ்ணா உங்கள் ஊரில் உங்களுக்கு பக்கத்திலே பார்த்துட்டு வைக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து கொலு வைக்கிறது ஒத்து வரலைங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குது. ஆனால் அதை வைக்கிறவங்க ரொம்ப விசேஷமான பலன்களையும் பல கர்மாக்கள் போய் மிக நல்ல முறையில் அவங்க வாழ்க்கை வருஷா வருஷம் செழிப்பாக அமைகிறதுக்கும் நிறையா உதாரணங்கள் இருக்குது. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பெரும் தேவியர் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் மொத்தத்தில் பராசக்தி தான் அடிப்படை பராசக்தி. இந்த வரலாறு எல்லாருக்குமே தெரியும். நம்ம பூஜை முறைகளையும் எப்படி வழிபடணுங்கிற முறைகளையும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு 3 நாள் வந்து துர்கா, அடுத்த 3 நாள் வந்து லக்ஷ்மி, அடுத்த 3 நாள் வந்து சரஸ்வதி. ஆனால் ஒவ்வொரு நூலில் ஒரு ஒரு மாதிரி கொடுத்துருக்கு பாருங்கள். ஒன்றில் வந்து 9 நாளைக்கு 9 தேவதைகள். ஓம் ஸ்ரீ குமாரி, திருமூர்த்தி, கல்யாணி, ரோஹிணி, காளி, சண்டி, சாம்பவின்னு. இன்னொன்றில் வந்து மகேஸ்வரி, கௌமாரி, வராகி, மகாலட்சுமின்னு. நம்ம இந்த நவராத்திரியே பல வகைப்படும். கிட்டத்தட்ட 8 வகையான நவராத்திரிகள் இருக்குது. இதை வந்து சரத் நவராத்திரி, சாரதா நவராத்திரின்னு 2 விதமாக சொல்கிறது. இதுதான் ரொம்ப முக்கியமான நவராத்திரி ஆக்சுவலாக. அப்புறம் அந்த ஆஷாட நவராத்திரின்னு ஒன்று வரும் இதுக்கு முன்னாடி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது வந்து சரத் நவராத்திரி. இதுதான் ரொம்ப விசேஷமாக நவராத்திரி காலம் கொண்டாடுறது. கரெக்டாக மகாலயம் பட்சம் அமாவாசை முடிஞ்ச மறுநாள் பிரதமை திதியில் அது ஆரம்பிக்கும்.
சரி, இப்போ ஃபஸ்ட்டு வந்து கலசம் வைக்கிறவங்க வச்சு விசேஷமாக பண்ணுறது ரொம்ப நல்லது. ஒரு நல்ல அருமையான மணப்பலகை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு வெறும் பலகை கூட எடுத்துங்க. மணப்பலகையாக கீழே ரெண்டு பக்கம் கால் வரும், அதில் கோலம் போட்டுட்டு அதில் வாழை இலை போட்டு வைக்கலாம். இல்லைன்னா தாம்பாளத்தட்டு. தாம்பாளத்தட்டுனா உங்களுக்கு செம்பு பித்தளை தட்டு வச்சுட்டு அதில் பச்சரிசி பரப்பிட்டு முடிஞ்சால் அதில் ஒரு வாழை இலையை போட்டு வைக்கலாம். அந்த நடுவில் முடிஞ்சால் ஒரு நாள் வாழை இலையை மாற்றலாம், இல்லை தினம் கூட மாற்றலாம், அவங்கவுங்க வசதிப்படி வேலை செய்வதை பொறுத்து. சுவாமிக்கு முன்னாடி வந்து நுனி இடப்பக்கமாக இருக்கலாம், தப்பு இல்லை. அதில் வந்து கலசம், கலசத்துக்கு நூல் சுற்றக்கூடியவங்க சுற்றிடலாம். அந்த கலசத்தில் பச்சை கற்பூரம், அப்புறம் வந்து ஏலக்காய், சுத்தமான பன்னீர், இல்லைன்னா வெறும் தண்ணீர், விளாமிச்சை வேர், வெட்டி வேர். ஏன்னா இந்த கலச பவுடருன்னு வருது, முன்னாடி ரொம்ப நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் மூலிகை கலந்து அரைச்சது இப்போ கொஞ்சம் சரியில்லை. அது சில இடத்துல நல்லதாகவும் கிடைக்கலாம் மேபி. அது போடலாம். இல்லைன்னா நீங்கள் வெறும் பச்சை கற்பூரம், ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து பன்னீர், கொஞ்சம் விளாமிச்சை வேர், வெட்டி வேர். விளாமிச்சை வேர் இல்லைன்னா வெட்டி வேர் மட்டும் கூட போடுங்க. போட்டு வச்சுட்டு இதுக்குள்ளே ஏதாவது பொருட்காசு, அந்த ஞாபகமும் 3 நாள் எடுத்துடணும். சும்மா அவன் மறந்துட்டு விட்டுட்டு அப்புறம் மறந்துட்டேன் சொல்லக்கூடாது. இல்லைன்னா ஒரு மோதிரம், செயின், இதை வந்து நல்லா நீரில் கழுவிட்டு கொஞ்சம் மஞ்சள் போட்டு கழுவிட்டு அதுக்குள்ளே போட்டுருங்க. பொற்காசு உள்ளே வைக்கணுங்கிறது இல்லை பொன் நகைகளை வைக்கலாம். இப்போ சொர்ணாபிஷேகம் கோயிலில் பண்ணுறாங்களா அந்த மாதிரி வச்சுட்டு இந்த கலசத்துக்கு ஒரு தேங்காய், மாவிலைகளை 3 நாளைக்கு ஒருக்கா மாற்றலாம். ஒரே மாவிலை வச்சுட்டு லாஸ்ட் நாள் கூட மாற்றிக்கலாம். நம்ம வசதிப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். வச்சுட்டு இந்த கலசத்துக்கு வந்து நீங்கள் சிலர் வரலட்சுமி விரதத்துக்கு வைக்கிற மாதிரி வெள்ளி முகம் வைப்பாங்க. நீங்கள் அதுக்கு என்ன அலங்காரமோ கலர் நூல்லாம் சுற்றிக்கலாம். பச்சை, ப்ளூ, மஞ்சள், ஆரஞ்சு, இந்த மாதிரி நூல்களை ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு முறையாட்ட சுற்றி தர சொல்லி கேட்டிங்கன்னா சுற்றி கொடுப்பாங்க. இல்லைன்னா நீங்கள் சுற்றிக்கிட்டு மஞ்சள் தடவிய தேங்காய் இதுக்கு பொட்டெல்லாம் வச்சுட்டு நீங்கள் வந்து இப்போ மந்திரம் தெரியக்கூடியவங்க வந்து இது துர்காவோட மூலமந்திரம், மகாலட்சுமியோட மூலமந்திரம், சரஸ்வதியோட மூலமந்திரம் மூணையும் சொல்லி எப்படி சிம்பிளான மந்திரம், ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் தும் துர்காய நமக, அவ்வளோதான். தியாயாமி ஆவாகயாமி அப்படின்னு செய்யலாம். இல்லைன்னா துர்கா தேவியே நீ வந்து நீங்கள் வந்து என்னுடைய வீட்டில் அமர்ந்து சுத்தமான தமிழில் சொல்லலாம், தப்பு இல்லை, தெலுங்கில் சொல்லலாம். எல்லாம் இறையாற்றலுக்கு வந்து எல்லா விதமான புரிதலும் இருக்கும். இங்கே வந்திருந்து எங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும், நல்ல ஒரு தைரியத்தையும், லக்ஷ்மி கடாட்சத்தையும், நல்ல ஒரு வீரத்தை, நல்ல ஒரு கல்வியையும், நல்ல ஒரு அறிவை, ஏன்னா அறிவு இருந்தால் தான் இல்லையும் ஜெயிக்க முடியாது, எனக்கு கொடுப்பாயாகன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு 3 நாள் துர்கா பூஜை, அடுத்த 3 நாள் வந்து லக்ஷ்மி பூஜை, அதுக்கு அடுத்த 3 நாள் வந்து சரஸ்வதி பூஜை. இதோட மந்திரங்களை சொல்கிறேன். இந்த மந்திரங்கள் எல்லா புஸ்தகங்களுமே இருக்குது. இந்த பதிவு போடும்போது முடிஞ்சளவு பார்த்தும் எழுதிக்கலாம். ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான். இந்த 9 நாளைக்கு 9 கலர் இருக்குது. இந்த கலரை முடிஞ்சால் நீங்கள் பயன்படுத்துங்க. அந்த கலசத்துக்கான துண்ணை மாற்றக்கூடியவங்க மாற்றுங்க.
இதில் வந்து நிறையா பேர் என்னென்னா ஒரு 5-6 வயசுலேருந்து 10 வயசுக்குள்ள பெண் குழந்தைகளை கூட்டு வந்து அவங்கள ஒரு சுவாசினி பூஜைன்னு சொல்லுவாங்க. உட்கார வச்சு அந்த குழந்தைகளை வந்து அம்மனாக பாவித்து அவங்கள வழிபடக்கூடிய முறை. அவங்களுக்கு சில பூஜைகள்லாம் பண்ணி அவங்களுக்கு வளையல், அவங்களுக்கு பட்டுப்பாவாடை, சட்டையெல்லாம் போட்டு அவங்கள ஒரு தெய்வமாக நினச்சி பாலா வழிபாடு செஞ்சவங்களுக்கு தெரியும். பாலா குழந்த மாதிரி வந்து மடியில் உட்காருவா. பாலா ஜெபம் பண்ண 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 நல்ல ஒரு ஆழமான ஜெபத்துக்கு போகும்போது அப்படியே மனம் வந்து ஆல்ஃபா நிலைக்கு போகும்போது அப்படியே பாலா அப்படியே ஒரு குழந்த மாதிரி அவ்வளோ அழகிய குழந்தைய வந்து மடியில் உட்காருவா. பார்த்தீங்கன்னா அது உணர்ந்தவங்களுக்கு தெரியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் இந்த 9 நாளும் இந்த பூஜைக்கு முன்னாடி சொல்லிவிடுவோம். இந்த 9 நாளும் வந்து நல்ல ஒரு சுமங்கலிகள் வீட்டுக்கு வர வச்சு அவங்கள ஒரு மதித்து அவங்களுக்கு குங்குமம் கொடுத்து, மஞ்சள் கொடுத்து, கண்ணாடி வளையல் கொடுத்து, அதுக்கப்புறம் வந்து ஏதாவது ஒரு கிஃப்ட்டு, இப்போ ஜாக்கெட் பிட் அப்படி ரொட்டேஷனில் எல்லாம் போது நீங்கள் உண்மையிலே புதுசாக வாங்கி கொடுங்க முடிஞ்சவங்க, இல்லைன்னா கூட இதெல்லாம் கொடுத்து ஒவ்வொரு நாளைக்கு ஒரு விதமான சாதங்கள் செய்யலாம். இல்லை சுண்டல் என்னென்ன செய்யலாம்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் கொடுத்துருக்கான், நடைமுறைப்படுத்தி பண்ணலாம். லாஸ்ட்டில் வந்து பச்சை பயிறு சுண்டல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு சாதாரணமாக வந்து வெள்ளை கொண்டை கடலை, அப்புறம் ப்ரௌன் கலர் கொண்டை கடலை, அப்புறம் காராமணி, அப்புறம் சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், இது எலுமிச்சம்பழ சாதம், லெமன் சாதம், அதாவது புளியோதரை, தேங்காய் சாதம். இதில் வந்து துர்கா வழிபாட்டுக்கு வந்து புளியோதரை, லெமன் ரைஸு, சுண்டைக்கடலை, இதெல்லாம் அந்த 3 நாளும். அப்புறம் மகாலட்சுமிக்கு வந்து வெண்பொங்கல், இது மாதிரி ஒரு 3 நாளைக்கு. அப்புறம் லாஸ்ட்டாக சரஸ்வதிக்கு அதே மாதிரி சரஸ்வதி தேவிக்கு வந்து இந்த பச்சை பயிறு சுண்டல், மொச்சை, அதுக்கப்புறம் வந்து காராமணி சுண்டல், இதெல்லாம் வச்சு வழிபடுறது. சாதம்னு பார்த்திங்கன்னா வழக்கம் போல் எல்லாமே சர்க்கரை பொங்கல், தேங்காய் சாதம், சரஸ்வதி தேவிக்கு தேங்காய் சாதம், தயிர் சாதம், ததியோன்னம், அதுக்கப்புறம் வந்து புளியோதரை, லெமன் ரைஸு, இது மாதிரி வச்சு எல்லாத்தையும், அதாவது எலுமிச்சம்பழ சாதம் எல்லாத்தையும் வச்சு வழிபடலாம். இப்போ இந்த ஒரு 9 கலர் சொன்னேன் இல்லைங்களா, இதில் வந்து முதல் நாள் பார்த்திங்கன்னா ஒயிட், வெண்மை, அடுத்த ரெண்டாவது நாள் சிவப்பு, மூணாவது நாள் வந்து ராயல் ப்ளூ, நாலாவது நாள் வந்து எல்லோ மஞ்சள், அஞ்சாவது நாள் வந்து க்ரீன், ஆறாவது நாள் கிரே, ஏழாவது நாள் ஆரஞ்சு, எட்டாவது நாள் பீக்கா க்ரீன், வெண்மை, ஒம்பதாவது நாள் வந்து பிங்க்கு. ஸோ 9 வந்துருச்சுங்களா. வெண்மை, சிவப்பு, ராயல் ப்ளூ, அதான் டார்க் ப்ளூ வருமே அது, shining blue, yellow, green, grey, orange, peacock green, 9 நாள் பிங்க்கு. இந்த கலர் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 9 நாள் கலர். அதெல்லாம் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. தினமும் இந்த பிரசாதங்களை வரவங்களுக்கு கொடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வாழை இலையில் வச்சு ஒரு சின்ன தட்டில், நீங்கள் வழக்கம் போல் பாக்கு மட்டை தட்டில் டைரெக்டாக வைக்காமல் ஒரு சின்ன வாழை இலை துண்டு போட்டு அதில் வச்சு பிரசாதத்தை கொடுங்க. கிஃப்ட்டு கொடுக்குறவங்க கொடுக்கலாம். கிஃப்ட்னா நீங்கள் வந்து சின்ன பேக் கொடுக்கலாம், அப்புறம் கண்ணாடி, அதுக்கப்புறம் வந்து குங்குமம், மஞ்சள் உபயோகப்படுற மாதிரி கொடுக்கணும். ஏதோ பேருக்கு இந்த ரெடிமேடாக வச்சுக்கிறாங்களா போய் 500 ரூபாய் 500 கொடுக்கக்கூடாது. கொஞ்சம் மெனக்கெட்டு கொடுக்குற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உபயோகப்படுற மாதிரி குங்குமம், உபயோகப்படுற மாதிரி மஞ்சள் அந்த மாதிரி கொடுக்கறது ரொம்ப நல்லது. இதை வந்து பயன்படுத்திக்கங்க. இந்த மாதிரி வர்றவங்களுக்கு வந்து உபயோகப்படக்கூடிய பொருட்களை கொடுக்கறது. உபயோகப்படனா நல்ல மஞ்சள், நல்ல குங்குமம். ஏன்னா அந்த ரெடிமேடாக ஒரு குட்டி டப்பாவில் வந்து யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் கொடுக்காம உபயோகப்படுற மாதிரி கொடுங்க. இல்லை ஒரு கவர்லையாவது நல்லா அழகிய கவரில் போட்டு கொடுத்தீங்கன்னா அது யூஸ் ஆகிற மாதிரி குங்குமம், யூஸ் ஆகிற மாதிரி மஞ்சளாக இருக்கிறது நல்லது. அதுமாதிரி ஜாக்கெட் போட்டு நல்லா யூஸ் ஆகிறதா கொடுங்க. இல்லைன்னா பிரசாதங்களை கொடுத்துட்டு குங்குமம் மஞ்சள் வைக்க அவங்க நெத்தியில் வச்சுக்கிறதுக்காக எடுத்து நீட்டிடுங்க. இதில் வந்து நீங்கள் செய்யக்கூடியது இப்போ கலசம் வச்சுட்டீங்க. அது கலசத்துக்கு வந்து நீங்கள் என்ன பூக்கள்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள், இது சாமந்தி, நல்ல மஞ்சள் சாமந்தி, சம்மங்கி, மல்லி, தாமரை, தாழம்பூ, இது மாதிரி வாசனாதி பூக்கள். இதில் முக்கியமாக வந்து வில்வத்தை சந்தனத்தில், நல்ல ஒரிஜினல் சந்தனத்தில் நடக்குமான்னு கேட்காதீங்க, ஒரிஜினல் சந்தனம் நினச்சி அதை வச்சு வில்வத்தால் அர்ச்சனை செய்வது. இப்போ இதில் ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா, மத்தியானத்தில் சிவபெருமானை வழிபடுங்க. அதாவது ஒரு 4 மணி 5 மணிக்கு சிவனை வழிபட்டு தேவாரம் திருவாசகங்களெல்லாம் படிச்சுட்டு இரவு நேரத்தில் அந்த நவராத்திரி பூஜை ஆக்சுவலாக ஒரு டைமில் ரொம்ப மிட் நைட்டில் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ஒரு சாயந்தரமாக ஒரு 6-7 மணிக்கு பண்ணால் தான் வர்றவங்க வந்துட்டு போக முடியும். அன்றைக்கி வந்து பஜனைகள், பாடல்கள், மந்திரங்கள் செய்வாங்க. தனிப்பட்ட முறையில் செய்கிறவங்க அந்த முதல் 3 நாள் துர்கா மூலம் நான் சொன்னால இந்த பூக்களை போட்டு துர்காவோட மூலம் ஏற்கனவே இந்த ஆவாகனம் பண்ணுறது எப்படின்னு சொன்னேன். தமிழில் சுத்தமாக வந்து அப்படியே பிட்டு பிட்டாக சொல்லிட்டு போகிறேன். ஒரு 2 வாட்டி கேட்டால் புரிஞ்சிடும். துர்காவோட மூலமந்திரம் என்னென்னா ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் தும் துர்காய நமக அப்படின்னு உங்களால் முடிஞ்ச 108 சொல்லுங்கள். காயத்ரி ஓம் காத்யாயன்ய வித்மகே கன்னியாகுமரி தீமகி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். துர்காவோட மூலமந்திரம் மட்டும் கிட்டத்தட்ட 50க்கு மேலே இருக்குது. 51 மந்திரங்கள் இருக்குது கிட்ட உறுதியாக சொல்லலாம். இதிலே பாருங்க, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் தும் தும் துர்காய நமகன்னு சொல்ல தும் ஜும் தும் துர்காய நமகன்னு ஜும் தும் துர்காயன்னு வரும். இந்த ஜும் வந்து ஆயுள் விருத்திக்காக பண்ணது. இப்படி ஒவ்வொரு பிரயோகம் இருக்குது. நீங்கள் வந்து ஜென்ரலான மூல மந்திரம் இதுதான். காத்யாயன்ய வித்மகே கன்னியாகுமரி தீமகி தன்னோ துர்க்கி பிரச்சோதய காயத்ரி மந்திரம். இது 3 நாளும் சொல்லி அஷ்டோத்திரம் உங்களுக்கு புக்கு கிடைக்கும். அந்த அஷ்டோத்திரத்தில் 108 முடிஞ்ச அளவுக்கு படிச்சு, இல்லை ஓம் ஸ்ரீம் தும் துர்காய நமக ஓம் ஸ்ரீம் தும் அந்த மூல மந்திரத்தையே 108 வாட்டி சொல்லிவிட்டு அஷ்டோத்திரம் முடிஞ்சால் செஞ்சுட்டு அடுத்தது உடனே அந்த 3 நாள் கழித்து லக்ஷ்மி என்னது அந்த மந்திரம் என்ன, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீமை மகாலட்சுமி கமலதாரண்யே சிம்ஹவாகினி ஸ்வாகா. மகாலட்சுமியோட காயத்ரி மந்திரமும் மூல மந்திரமும் நிறைய இருக்குங்க. அதில் நான் ரொம்ப ஈஸியாக உள்ளது மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இது எல்லா இடத்துலையும் ஜென்ரலாக உள்ளது.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீமை மகாலட்சுமி கமலதாரணி சிம்மவாயினி ஸ்வாஹா. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, காயத்ரி மந்திரத்தை ஓம் மகாலட்சுமி ஷே வித்மகே விஷ்ணு பத்னி சே தீமகி தன்னோ லட்சுமி பிரச்சோதய ஜென்ரலாக உள்ளது. அதை ஒரு சிலர் வந்து ஓம் மகாதேவியை ச வித்மகே, ஓம் மகாதேவியை ச வித்மகே விஷ்ணு பத்னி தீமகி தன்னோ லட்சுமி பிரச்சோதயாத் அப்படின்னு சொல்லி இந்த காயத்ரியை சொல்லுவாங்க. இது தினமும் 108 108 லக்ஷ்மியோட அஷ்டோத்தரம் ஓம் பிரகிருதே நமக விகிருதே நமங்கிறது செய்யலாம். செஞ்சுட்டு உங்கள் வீட்டில் எல்லாம் மகிழ்ச்சியாக ஆனந்தமாக ஆரோக்கியமாக இருக்கணுங்கிற அமைப்பு வச்சுக்கலாம். அடுத்தது வந்து லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து மொத்த கடைசி 3 நாள், 6 நாள் முடிஞ்சு 7வது நாள் 8 9ஆம் நாள் வந்து சரஸ்வதி மூலமந்திரம். நான் சிம்பிளான மூலமந்திரம் சொல்லிடுறேன், அதுக்கும் நிறையா இருக்குது. ஓம் ஸ்ரீம் பிரீம் சரஸ்வதியை நமக, ஓம் ஸ்ரீம் பிரீம் சரஸ்வதியை நமக. இன்னொன்று இருக்குது, படிப்பு விருத்தியாகிறதுக்காக நம்மளே நிறையா குழந்தைகளுக்கு ஆயிரக்கணக்கில் கொடுத்துருக்கோம் இந்த மந்திரத்தை. ஓம் ஐம் க்ளீம் சௌ வாக்வதனி வசிய சுவாகா அப்படின்னு கொடுத்துருக்கோம். அந்த மந்திரமும் சொல்லலாம். நிறைய பேர் கையில் இருக்கும் பார்க்குறவங்க கையில். அப்புறம் இதுக்கு வந்து என்ன காயத்ரி மந்திரம் சரஸ்வதி தேவிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓம் வாக் தேவியை ச வித்மகே, ஓம் வாக் தேவியை ச வித்மகே காமராஜாய தீமகி தன்னோ தேவி பிரச்சோதயாத். இதுதான் சரஸ்வதியோட காயத்ரி மந்திரம். இப்போ வந்து சரஸ்வதியோட காயத்ரி மந்திரம் பார்த்தோமா, அதில் பாருங்க, அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது. வேணுங்கிறவங்க கையில் புக்கு வச்சுக்கலாம், பயன்படுத்தலாம், அதையும் செய்யலாம். அந்த லாஸ்ட் அந்த கடைசி 3 நாள் 6வது நாள்லேருந்து 7வது நாள் ஓம் ஐம் சரஸ்வதியை நமகா, ஓம் ஐம் சரஸ்வதியை நமகா, சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி, சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தர் பவது மேசதா அப்படின்னு வரும். இது புஸ்தகங்கள் எல்லார் வீட்லையுமே மேக்ஸிமம் இதை சொல்லலாம். ஸோ வந்து இப்போ நீங்கள் இந்த பூஜைகளை பண்ணிவிட்டு இந்த 9 நாளும் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த 9 நாள் விசேஷமாக 5 வகையான சாதங்கள், சித்ரானங்கள் செஞ்சோ இல்லை சுண்டல், இனிப்பு பொருட்கள், லட்டு, அடுத்தது வந்து ஜாங்கிரி, இது போன்ற இனிப்பு பொருட்களோ, கேசரி பண்ணும்போது கொஞ்சம் அதை அவாய்ட் பண்ண அந்த காலகட்டங்களில் நான் வந்து ஒரு 15 20 ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் தொடர்ந்து ரெகுலராக வந்து துர்கா பூஜை பண்ணும்போது டெய்லி கேசரி தான் வைப்பேன். அப்புறம் ஒரு முறை வந்து இறையருள் ஒருத்தர் மூலமாக ஒரு சித்தர்னு சொல்லலாம் வச்சுக்கலாம், சித்தர் மாதிரி அவர் சொன்னார், கேசரி வைக்காதீங்க அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி லட்டெல்லாம் செய்கிறோன்னா நம்ம சர்க்கரையை தான் போடுறோம். அவர் வந்து நீங்கள் வெல்லம் கலந்த உணவுப் பொருட்களே சாமிக்கு வைங்க, அந்த ஜீனிங்கிற உணவுப் பொருட்களை சாமிக்கு வைக்காதீங்கன்னு நம்ம கேசரி செய்கிறத விட்டோம். பட் இருந்தாலும் இன்றைக்கி இருக்க சூழ்நிலை பாருங்கள், கிருஷ்ண ஜெயந்தியாக இருக்கட்டும், இல்லை வரலட்சுமி விரதமாக இருக்கட்டும், எல்லா நாட்கள்லையுமே பெரும்பாலும் கடையிலேருந்து வாங்கி வந்தால் ஸ்வீட் வைக்கிறாங்க. சரி, முடிஞ்சதை பண்ணுங்கள். இந்த வழிபாடு தான் நான் அவருக்கு எளிமையான வழிபாடு தான் சொல்லியிருக்கேன். வீட்டில் எப்போவுமே நறுமணமாக இருப்பதனால காலையில் எழுந்த உடனே கொஞ்சோண்டு பச்சைக்கற்பூரம், ஏலக்காய், முடிஞ்சால் கொஞ்சம் ஜவ்வாது கலந்து வீட்டு வாசல் வீடு முழுக்க கொஞ்சம் மஞ்சள் கலந்து தெளிச்சிருங்க. டெய்லியே காலையில், மத்தியானம், நைட்டு இந்த மாதிரி தெளிங்க. வீடு ஃபுல்லாக மணமாக இருக்கணும். அப்போ தான் லக்ஷ்மி கடாட்சம். வாசனைக்காக தான் நம்ம பூஜைகளில் வந்து ஒரு ஜவ்வாது, புனுகு, அரக்கஜா, கோரோசனை இதெல்லாம் யூஸ் பண்ணுறது வாசனைக்காக. சந்தன அத்தர் இதெல்லாம் யூஸ் பண்ணுறது வாசனை. இப்போ ஊதுபத்தியெல்லாம் கெமிக்கல் நிறையாவது பரவாயில்ல, தசாங்கம் யூஸ் பண்ணுங்கள். நெய்யில் தீபம் போடுங்க. முதல் 3 நாள் வேணால் நல்லெண்ணெயில் கூட போடுங்க, தப்பு இல்லை. மற்ற 6 நாள் நெய்யிலே போடுங்க. அந்த தீபத்தை போட்டு வழிபடுறது. இந்த மாதிரி விளக்கேற்றி வச்சுட்டு இந்த மாதிரி வாழை இலையை போட்டு அரிசி வச்சு கலசம் வச்சு தேங்காய் வச்சு அதுக்கு ஒரு வஸ்திரம் கலசத்துக்கு. இந்த முதல் 3 நாள் வேணால் நான் சொன்ன மாதிரி வெறும் ஜென்ரலாக ஒரு சிவப்பு நிறத்தை யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது 3 நாள் வெண்மை நிறமோ இல்லை சந்தன நிறத்தையோ யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா எல்லோ மெயின். ரெண்டாவது வரி வந்து ரெண்டாவது வந்து எல்லோ. மற்ற ரெண்டாவது 3 நாள் மகாலட்சுமிக்கு அது வந்து வெண்மைம்பாங்க. நீங்கள் சரஸ்வதி தேவிக்கு வெண்மை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த ஒவ்வொரு நாள் நான் சொன்ன கலரை வந்து உபயோகப்படுத்தலாம். இது மாதிரி நவராத்திரி பூஜையை பண்ணும்போது நவராத்திரியை பற்றியும் நான் அடிக்கடி சொல்கிறது தான். நிறைய ஒரு சப்ஜெக்ட் எடுத்தால் நிறைய பேசலாம், பட் குழப்பமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. இப்போ நம்ம செய்ய போகிறதுனா சுருக்கமாக சொன்னால் கரெக்டாக அந்த திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் வந்து 6 to 7 கூட கலசம்லாம் வச்சுருங்க. வச்சு கிச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நைட் அன்னைக்கு பூஜையை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு முதல் 3 நாள் துர்கா இந்த பூஜையை ரெகுலராக பண்ணி சிம்பிளாக அன்றைக்கி என்ன நைவேத்தியமோ உங்களால் முடிஞ்சது, வெள்ளை சுண்டக்கடலை, ஒரு வெண்பொங்கல் இல்லை சக்கரை பொங்கலை வச்சு முதல் நாள் கும்பிட்டுருங்க. அவன் மறுநாள் 3 நாள் துர்கா வழிபாடு. சிம்பிளான மந்திரம், எதுவுமே தெலையா. ஓம் ஸ்ரீம் துர்காய நமக, ஓம் ஸ்ரீம் துர்காய நமக, ஓம் ஸ்ரீம் துர்காய நமகன்னு சொல்ல முடிஞ்ச அளவு பூக்கள் போட்டு வழிபடலாம். அடுத்த 3 நாள் லக்ஷ்மி, அடுத்த 3 நாள் சரசு, நவராத்திரி ஃபுல். இதை முடிஞ்சால் பஜனை பண்ணலாம், பாட்டு பாடலாம், நமக்கு தெரிஞ்ச பாடல்கள் பண்ணலாம். அம்மனுடைய அத்தனை ஸ்லோகங்களும் சொல்லலாம், தப்பில்லை. எவ்வளவோ ஸ்லோகங்கள் இருக்குது. லக்ஷ்மி அஷ்டகம் இருக்குது, துர்கா அஷ்டகம் இருக்குது, சரஸ்வதியோட ஏகப்பட்ட வாணியோட ஏகப்பட்ட மந்திரங்களும் அஷ்டகங்களும் இருக்குது. அதெல்லாம் ஃபுல்லாக படிக்கலாம். நிறைய மூல மந்திரங்கள் இருக்குது. ஒவ்வொரு கடவுளுக்கும் விதவிதமான மூல மந்திரங்கள் இருக்குது. அருமையாக என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணலாம். அப்படியே மனமாக சந்தோஷமாக அந்த 9 நாளை கொண்டாடுங்க. கடன் தீரும், தைரியம் வரும், உடல்நல கோளாறுகள் முழுமையாக நீங்கும் எனக்கு தெரிஞ்சு. அடுத்தது வீட்டில் சுபகாரியங்கள் நிகழும், நல்ல வேலை கிடைக்கும், நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா மற்றெல்லாம் பாருங்கள், சிவனுக்கு சிவன் ராத்திரி, வைகுண்ட ஏகாதசி இப்போ எம்பெருமான் பெருமாளுக்கு. ஆனால் அம்மனுக்கு மட்டும் 9 நாள் நவராத்திரி விதவிதமாக சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய நாட்கள் ரொம்ப அற்புதமாக கொண்டாடினாங்க. இன்றைக்கி வேலை நிமித்தமாக ஓடிக்கிட்டே இருக்கோம், யாருக்கும் நேரம் இல்லை நேரம் இல்லைங்கிறோம். அந்த மாதிரி காலகட்டம். இந்த நவராத்திரியை சந்தோஷமாக கொண்டாடுங்க. இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் போடுங்க, வெகு விரைவில் அதுக்காக பதிலளிப்போம். அந்த பதில் தரதுக்குள்ளே அநேகமாக நவராத்திரி தொடங்கும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு தெரிஞ்சதை சொல்கிறோம், அவ்வளோதான். நாங்கள் உடனே மாஸ்டர் எல்லாத்துலேயும் எங்களுக்கு தெரியாது எதுவுமே இல்லைன்னா நாங்கள் என்றைக்கு சொல்லலை.
அதனால் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச வழிபாடுகளை சொல்லியிருக்கோம். என்றென்றும் உங்களுடைய ஆதரவு வேண்டும். அன்னையின் பேராற்றலால் அனைவரும் மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக, ஆரோக்கியமாக வல்ல எல்லாம் வல்ல என்னுடைய அன்னையை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவிலே சந்திப்போம்.